அவன் பாட்டியை பார்க்கணும்னு கேட்டான். அப்புறம் வேற யார் கூட்டு போறது?
கொண்டு போய் மொத்தமா விட்டுருவீங்களா? அந்த தரித்திரத்தை கொண்டு போய் எங்கேயா தொலைச்சிட்டு எல்லா கெட்டதும் நடக்கும். பாட்டி எங்க சாக கிடக்காமே, அங்கே கொண்டு போய் தள்ளி விட்டு
தாத்தா, அப்ப பாட்டி சாமி கிட்ட போயிடுவாங்களா?
ஹாய்ங்க, welcome to Serial Addicts. Siragadikka Aasai serial நேற்றுக்கான எபிசோடில் விஜயோட ஃபேமிலி என்ட்ரி கொடுத்து விஜய் கிட்ட சண்டை போட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, பக்கம் முத்து என்ன பண்ணுறாருன்னா, கிருஷ்ண ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக ரெடி பண்ணிட்டுருக்காரு. அவர் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது என்னையெல்லாம் பாடி தான் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்கூல் மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, கிருஷோட பாட்டி வந்து கிருஷை பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க, கூட்டிகிட்டு போகணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஜய் ஏன் வீட்டில் வேறு வேலை இல்லையா, நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி சும்மா தானே இருக்கா, ரோஹிணி அவனை வந்து கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. போயிட்டு அவனை அங்கேயே விட்டுட்டு வந்துரு, நீ திரும்ப கூட்டிகிட்டு வந்துடாத அப்படின்ற மாதிரி பேசும்போது நம்ம கிருஷ் முன்னாடியே சொல்லும் போது நம்ம முத்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணி பேசுவாங்க. மீனா இருந்துட்டு என்ன அத்தை அவன் முன்னாடி இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேட்குறாங்க. இவன் வந்ததுலேருந்து இந்த வீட்டுக்கு எல்லா பிரச்சனையும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா பேசிகிட்டு இருக்காரு. மனோஜ் என்ன கேட்குறாருன்னா, நீ அம்மாவோட பிரச்சனையை சால்வ் பண்ணுவேன்னு பார்த்தா நீ என்ன இவனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் நடந்துட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்குறாரு. சில ரோஹிணி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நானே போய் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வந்துடுறேன் கிருஷா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து சொல்கிறாங்க. கிருஷா ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா வந்து நம்ம பார்வதி ஆண்டியும் வந்துட்டு நம்மளோட மீனாவோட பிஸ்னஸ் எதிரியும் வந்து வராங்க. என்ன விஜயா நீ சொல்லும் போதே எனக்கு படப்படப்பாக இருந்தது, ரதியோட ஃபேமிலி எதுக்கு இங்கே வந்து உன்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது எல்லாம் என் தலைவிதி அப்படின்னு மாதிரி விஜயா பேசுகிறாங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நாளுக்கு வீட்டில் இருக்காதீங்க, அந்த மாதிரி ரவுடிங்கெல்லாம் என்ன வேணால் பண்ணுவாங்க, உங்களை வந்து கொலை பண்ணாலும் பண்ணுறது கூட தயங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு நம்ம விஜயை வந்து பயமுறுத்துறாங்க. அதுக்கு வந்து மீனா வந்து என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, எதுக்கு எங்கள் அத்தையை பயமுறுத்துறீங்க, நாங்கள் இருக்கும்போது அப்படிலாம் பண்ணி விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து பேசுகிறாங்க. இல்லை போகிறப்ப வந்து சரி சரி மீனாக்கும் நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்கல போல் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இன்னும் ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி ஏற்றி விட்டு போயிடுறாங்க. இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.